இல்லை விஷப்பூச்சி விஷப்பூச்சி ஏழை. என்னத்தை தோண்டுத?
வெங்காய செடி.
வெங்காய செடியா?
ஆமா.
தோண்டு, வெங்காயம் இருக்குமா?
அம்மா, வெங்காயம் இருக்கும்ல.
இது என்ன வெங்காயம்ல?
இதான் வெங்காயம்.
அதான்.
என்ன இருக்கு வெங்காயம்? என்ன இருக்கு வெங்காயம்?
இதில் இருக்கு.
அது சொன்னல, வெங்காயம் இருக்கும்ல.
என்ன வெங்காயம் இது?
இது வெங்காயம், பல்லாரி வெங்காயம்.
பல்லாரி வெங்காயமா?
பாரு, நான் எடுத்தார மாதிரி நிறைய இருக்கும் பாரு உள்ள.
காட்டுக்குள்ள இருக்குல்ல?
இந்த மாதிரி எவ்வளோ வேண்டாம் வருது பத்தியா?
ஆமா. எப்படில அது காட்டுக்குள்ள எப்படி இருந்துச்சு?
கையில எதுவும் குத்திக்கிட்டு தொலைஞ்சிடாத.
கையில எல்லாம் முள்ளு தான் குத்து, வேற ஒன்றும் குத்தாது.
ஏதாவது குத்திட்டா எவ்வளோ வெங்காயம் இருக்கு பாரு.
இது வெங்காயம் தானா?
வெங்காயமா வெள்ளை போடான்னு தெரியலையே.
இது என்னன்னு தெரியல. ஆனா எடுத்து போட வேண்டியதான் உனக்கு என்ன?
பாரு, வெங்காயம் தான் ரேஷனா, வெங்காயம் எப்படி இருக்கும்? இப்படிதான்.
இது வெங்காயம் இப்படி தான் இருக்கும். ஆனா இது வெங்காயம் கிடையாதுங்க.
இது வெங்காயம்.
நண்பர்களே, இது வந்து வெங்காயம் கிடையாது, காட்டு வெங்காயம். யாரும் இதை பிடிக்கி தின்னுட்டு செத்துறாதீங்க.
ரேஷனா, இதை அப்ப ஏக்குது இது இவ்வளவு பாரு, எப்படி இருக்கு பாரு நீ.
காட்டு வெங்காயம் இவன் சொல்றான்னு சொல்லி நம்பி பிடிங்கிறாதீங்க.
பாரு எவ்வளோ.
ஆனா இது வெங்காயம் மாதிரி இருக்கும், ஆனா வெங்காயம் கிடையாது.
வெங்காயம் போதுமாடி?
வெங்காயம் இல்லைல்ல இது.
இருக்கு, வேணா புடிங்கி தரேன், வேணா கொண்டு போ.
இது இருக்கு, அது நிறைய இருக்கு. காட்டுக்குள்ள இருந்தா ஏகப்பட்டது கிடக்கதான் செய்யுது.
ஆ.
இது ஏக்கு, இது ஆகாது.
இது வெங்காயம் ரேஷனா, இது சாப்பிடலாம் ரேஷனா.
சாப்பிடுற, நீ சாப்பிடு. நீ இருக்கியா இல்லையான்னு நான் பார்த்துக்கிறேன். காட்டு. சாப்பிடக்கூடியது இல்லைல்ல.
பிக்க முடியல ரேஷனா.
பிக்க முடியாது, கடிச்சு பாரு அப்போ.
சீ, வேண்டாம்.
கடிக்க மாட்டாங்கல்ல. ஆனா வெள்ளைப்பூடு மாதிரி வெள்ளையா இருக்கு, நல்லா தான் இருக்கு பார்க்க.
வெள்ளைப்பூடு மாதிரி இருக்கு ரேஷனா. பாரு, லேயர் லேயரா எப்படி இருக்கு.
வெங்காயமாக தான் இருக்கு, ஆனால் வெங்காயம் கிடையாதுடா.
சும்மா நீ வீட்டுக்கு கொண்டு போயேன்.
ம், கொண்டு போய்.
கொண்டு போய் வீட்டுல கவிதா கடை கொடு.
கவிதா கடை கொடுத்தா கவிதாக்கு என்ன கொல்றதுக்கு பார்க்க.